ஹே ஹாய், எதுக்காக இந்த வீடியோனா, இப்போ ரீசெண்டாக மதுரையில் டங்ஸ்டன் இஷ்யூஸ் வந்து போயிட்டுருக்கு. நிறைய மெம்பர்ஸ் வந்து டிஎம் பண்ணியிருந்தாங்க, மதுரை அரிட்டாப்பட்டியில் நடந்துட்டு இருக்க இஷ்யூஸ், டங்ஸ்டன் இஷ்யூஸ் பற்றி பேசுங்க சிஸ்டர்னு சொல்லி. இது சில பேருக்கு தான் என்னன்னு தெரியும், பல பேருக்கு என்னன்னே தெரியாது. டங்ஸ்டன்றது ஒரு கனிமம். இது மதுரையில் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த டங்ஸ்டன் எடுக்கணும்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களை வந்து நம்ம சிதைச்சாதான் அது வந்து டங்ஸ்டனே கிடைக்கும். ஸோ இது வந்து கவர்மெண்ட்டுமே வந்து அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. பட் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து இதை எதிர்த்து தான் இருக்காங்க. கிராமங்கள், விவசாயம் சொல்லி எல்லாமே பாதிக்கப்படும். இப்போ நம்ம பேசுகிற தமிழ் மொழி எல்லாமே எப்படி இருந்ததுன்னு சொல்லி இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வட்டெழுத்துக்கள் அப்படின்ற ஐடென்டிட்டியே அங்கே தான் இருக்கு. டங்ஸ்டன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பல்ப்லேருந்து நம்ம இராணுவர்கள் யூஸ் பண்ணுற புல்லட் வரைக்குமே யூஸ் பண்ணுவாங்க. இந்த டங்ஸ்டன் இதுக்கு முன்னாடியுமே எடுத்திருப்பாங்க. பட் இப்போது நம்மளுடைய கிராமங்களையும் விவசாயத்தையுமே வந்து சிதைச்சிட்டு எடுக்கிற டங்ஸ்டன் நமக்கு தேவையில்லை. அப்படி வர லாபமும் நமக்கு தேவையே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ கிரியேட்டர்ஸ் எல்லாமே இதுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய ஊர் மக்களை நம்ம தான் சேவ் பண்ணணும்.